தாரமாக குடும்ப சுமைகளை தாங்கிட வந்தவர்களின் இல்லத்து அரசிகளின் குழு. தாரமாக குடும்ப சுமைகளை தாங்கிட வந்த இல்லத்து அரசிகளின் குழு. ஒரு பெண் தன்னை தேடி வரும் துன்பத்திடம் சிரித்துக் கொண்டே கேட்டாள், யாருக்கும் என்னை பிடிக்காமல் போக உனக்கு மட்டும் என்னை எப்படி பிடித்தது? அடிக்கடி வந்து சந்தித்துக் கொண்டே இருக்கிறாயே என்று கேட்க, அதற்கு துன்பம் சொன்னது, நான் வரும் பொழுதெல்லாம் சோர்ந்து விடாமல் என்னை எதிர்த்து நிற்கின்றாயே, அந்த தைரியத்தை ரசிக்க வந்தேன் என்கிறது. அவ்வளவு தைரியம் நிறைந்த பெண்களின் சிரிப்பிற்கு பின்னரும் ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ ஒரு துன்பம் இலையோடிக்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த சோர்வுகளையும் வலிகளையும் மறக்கும் விதமாகவும் புண்பட்ட மனங்களை சந்தோஷம் நிறைந்த செயல்களை புகவிட்டு மனங்களை மாற்றவும் ஒருநிலைப்படுத்தவும் வேண்டும் என்றால் இது ஆன்மீகம் மூலமாகவே இல்லத்தரசிகளை வெளிக்கொணர முடியும் என்ற நோக்கத்தோடு ஆன்மீக செயலாற்றவும் அருளாளர்களின் பாடல்களை பாடவும் அர்த்தம் தெரிந்து வாழ்வின் உண்மை நிலை உணரவும் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த அருள்வேண்டி சிவாய நம ஆன்மீக மகளிர் குழு. அவற்றின் செயல்பாடுகள் பல. அந்த செயல்களை மகிழ்வோடும் திருப்தியோடும் திரும்பி பார்க்கவும் உற்சாகமாய் முன்னோக்கி செல்லவும் தான் இந்த இரண்டாம் ஆண்டு ஆன்மீக மகளிர் விழா. எங்கள் மகளிர் ஆன்மீக விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் முதலாவதாக எங்கள் ஊருக்கே ஒரு ஞான ஆசிரியராக விளங்குகின்ற முத்தையா ஆசிரியர். உரைகின்ற ஊராம் நெய்வேலி அதனில் உள்ளவர் யாவரும் குறைவின்றி கற்றிட நற்பணி செய்திட்ட மறை மாமுனியாய் சாயம் பூசாத முகம், சாணியை தொட பூசாத கை, விவசாயம் எமது தொழில் என்றாலும் ஏறெடுத்து ஊராரின் பசி தீர்த்தால் போதுமா, எழுதுகோல் எடுத்து தீர்த்திடுவோம் அறிவு பசி என்று வலியுறுத்தி எங்கள் ஊர் பெண்கள் ஆண்கள் அனைவரையும் படிக்க வைத்த திரு முத்தையா ஆசிரியர் அவர்களை வருக வருக என அருள்வேண்டி சிவாய நம ஆன்மீக மகளிர் குழுவின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக அப்பா வடகாடு அப்பா அவர்கள் பெண்கள் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை கொண்டவர். என்னுடைய தங்க சிவாய நம பார்வையாளர். எங்கள் குழுவின் செயல்பாடுகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தி வருகின்ற வடகாடு அப்பா அவர்களை அருள் வேண்டி சிவாய நம ஆன்மீக மகளிர் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மா மாவண்ணா உ ஞான வடிவேல் உயர்திரு ஞான.